வணக்கம் அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நிர்விக்னலட்சுமி இல்லம் பிள்ளையார் வீடு கொலு வீடு அப்படின்னு அழைக்கப்படுது. ஒவ்வொரு வருஷமும் இந்த வீட்டில் பிருந்தாவன் மாதிரி, கோகுலம் மாதிரி, மதுரா மாதிரி கிருஷ்ணர் எங்கெங்கெல்லாம் தவழ்ந்து லீலைகள் பண்ணாரோ அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் கொண்டு வர்றதுங்கிறது நாங்கள் 13 வருஷமாக தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் 14வது கிருஷ்ண ஜெயந்தி விழா. இந்த விழாவுடைய எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். கிருஷ்ணருடைய அந்த வாழ்ந்த அந்த பூமியில் அவர் என்னென்ன குறும்புகள் பண்ணாரோ அவரு கூட நம்ம கூட இருந்து அதை ரசித்து பார்க்க போகிறோம். நம்முடைய பக்தியை அதிகமாக நம்ம வெளிப்படுத்த போகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குறும்புக்கார கிருஷ்ண குழந்தைகளுக்கும் ராதை குழந்தைகளுக்கும் இந்த வீடியோவை நான் டெடிகேட் பண்ணுறேன். வாங்க, நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் எப்படிலாம் பண்ணியிருக்கேன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத Nandhini's Vibesல பார்க்க போகிறோம். பூஜையுடைய வீடியோ, யார் யாரெல்லாம் வந்தாங்க, என்னென்ன அவங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன்ஸ் பற்றி அவங்க பேசினாங்க, இதெல்லாம் Aanmeegaalai சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ இரண்டு சேனல்லையுமே உங்களுக்கு விஷுவல் ட்ரீட் காத்துட்ருக்கு. வாங்க வீடியோ பார்க்கலாம். அழகு கிருஷ்ணரை ரொம்ப பிரம்மாண்டமாக வச்சுருக்கோம். இந்த கிருஷ்ணருடைய அழகே அவர் வாயில உலகத்தையே காட்டி நான் தான் இந்த உலகத்தையே எனக்குள்ள வச்சிருக்கேன் அப்படின்னு காட்டக்கூடிய அந்த திவ்ய சுரூபத்தை தான் நீங்க பாக்குறீங்க. குட்டி குழந்தை தானே அப்படின்னு யசோதா அம்மா தன்னுடைய மகனாக நினைச்சு உருட்டி மிரட்டும் போது தான் ஒரு பரம்பொருள் பரமாத்மா அப்படிங்கிறத உலகுக்கு வெளிப்படுத்திய அந்த திவ்ய சுரூபத்தை தான் நீங்க இப்ப பாக்குறீங்க. ரொம்பவே பிரம்மாண்டமான அரேஞ்ச்மெண்ட் இது. 6 ஃபீட் ஹைட்டுக்கு இந்த கிருஷ்ணருடைய பிரம்மாண்டமான ஒரு பிக்சரை வரைய சொன்னோம். வாயில இருக்கக்கூடிய அந்த குளோப் வந்து நல்ல பெருசா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முகத்தை மட்டும் செஸ்ட் வரைக்கும் இருக்கிற மாதிரி சிரசு மட்டும் வச்சு வரைய சொன்னோம். அப்பதான் வந்து வாயுடைய டயாமீட்டர் ரொம்ப பெருசா இருக்கும், அந்த உலகம் பெருசா தெரியும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். அதை ரொம்ப அழகா ஐயப்பன் அவர்கள் வரைஞ்சு கொடுத்துருக்காரு. இதுதான் எங்களுடைய ஒரு தீம். நீங்க பாக்குறீங்க. இவருக்கு பக்கத்துல வரிசையா நம்ம நிறைய காட்சிகள் பார்க்க போறோம். வெண்ணெய் எடுத்து சாப்பிடக்கூடிய குட்டி கோபாலன், குறும்புக்கார கண்ணன், கீழே நண்பன் ஒருத்தர், அவர் கீழே இருந்து மேலே ஏறி நின்று எக்கி அந்த வெண்ணெய் பானையிலிருந்து எடுத்து சாப்பிடக்கூடிய அந்த காட்சி தான் நீங்க பாக்குறீங்க. மேலே மதுரா கிருஷ்ணரும் ராதையும் இருக்காங்க.
எங்க பார்த்தாலும் கிருஷ்ணமயமா இருக்கணும். குருவாயூரப்பனுடைய தரிசனம் நீங்க பாக்குறீங்க. அப்படியே கீழே வந்தா யசோதாமா உரல்ல கட்டி போட்டு மிரட்டுறாங்க. என்ன தவம் செய்தனை அப்படின்னு யசோதாமாவுக்கு அப்படி ஒரு குடுப்பினை. கிருஷ்ண பகவானை உருட்டி மிரட்டி அப்படிலாம் பண்றதுக்கு அவங்களுக்கு பெரும் பாக்கியம். அது அவங்க பூர்வ ஜென்ம கர்ம வினைகளால் கிடைச்ச பெரும் புண்ணியம். அந்த மாதிரி இருக்கிற ஒரு கிருஷ்ணரும் யசோதாமாவையும் தான் பார்க்குறீங்க. அனாயாசமா தன்னுடைய சுண்டு விரலால கோவர்தனகிரி மலையை தூக்கி மாடு கன்றுகள்லேருந்து மக்கள்லேருந்து எல்லாரையும் காத்து ரட்சித்த பகவான் தான் இப்போ நீங்க பார்க்குற இந்த கோவர்த்தன கிரிதாரர். காளிங்க நர்த்தனம் ஆடக்கூடிய கிருஷ்ணரை பார்க்குறீங்க. வரிசையா இங்கே காமதேனு பசு வச்சிருக்கேன். குட்டி கிருஷ்ணர் வெவ்வேறு ஸ்வரூபங்களில் பார்த்துட்டே போகலாம். பகவத்கீதையை உலகுக்கு தந்த பரம்பொருளாக அர்ஜுனன் முன்னாடி உபதேசித்தவராக இருக்காரு. இந்த பக்கம் மாட்டினுடைய காம்பிலிருந்து நேரடியாக பாலை அருந்தக்கூடியவராக இருக்காரு. கிளியை வச்சு கொஞ்சி பறவைகள் மேல நேசத்தை காட்டக்கூடியவராக இருக்காரு. ஆண்டாளுடைய காதலனாக சூடி கொடுத்த சுடற்கொடிக்கு பிரியமானவனாக இங்க காட்சியளிக்கிறாரு. யசோதாம்மா தோல் மேல தூக்கி கொஞ்சக்கூடியவராக கிருஷ்ண பரமாத்மா இருக்காரு. நாரை வதம் செய்யக்கூடியது அந்த காட்சியெல்லாம் பார்க்குறீங்க. இங்கே பலராமரும் கிருஷ்ணரும் அந்த மாடுகள் மீது வைத்திருக்கக்கூடிய நேசத்தை பார்க்குறீங்க. குழந்தைய எப்படி கொஞ்சுறாங்க யசோதாம்மா, அவ்வளவு வாஞ்சை அந்த முகத்துல தெரியும். கல்கத்தா டால் பேசும் அப்படியே அந்த பொம்மைகள். மாடுக்கு முன்னாடி உட்கார்ந்து அழகா வெண்ண பானையோட உட்கார்ந்துட்டு இருக்கிற காட்சி. மன்னார்குடி ராஜகோபால சுவாமியை தான் நீங்க பாக்குறீங்க. மாடு மேய்க்கும் சிறுவனா இருக்காரு. கோவர்த்தனகிரி செட்டு கீழே பார்த்தீங்கன்னா பசுக்கள்லாம் நிற்கிறதெல்லாம் பார்க்குறீங்க. பசுமாடு கன்றுகள் இங்கே கழுதை வதம் செய்யக்கூடிய காட்சி பார்க்குறீங்க. யசோதா அம்மா எப்படி அள்ளி அணைச்சிக்கிறாங்கன்னு பாருங்களேன், அவ்வளோ அழகு. இங்கே அந்த ஆயர்குல பெண் வந்து உரல்ல மாவு அரைக்கும் போது எந்திரத்தை பிடிக்கிறதுக்கு இவரும் அங்கே கூட சேர்ந்து உதவி பண்றாரா சேட்டை பண்றாராங்கிறது நமக்கே தெரியும். இந்த பக்கம் ஆயர்குல பெண்கள் குளிக்க போகும்போது ஆடையெல்லாம் மறைச்சு வச்சு குறும்பு செய்யக்கூடிய கண்ணனை பார்க்குறீங்க. குருகுல வாசம் செய்யும் போது குசேலரோட குரு பத்னி உணவளிக்க எடுத்து சாப்பிட்டு அந்த ஒரு அழகான காட்சி குருகுல வாசத்தை தான் நீங்க பார்க்குறீங்க. பக்கத்திலேயே யசோதாம்மா எவ்வளவு முறை கொஞ்சினாலும் எவ்வளவு முறை நம்ம பார்த்தாலும் சலிக்காத அவங்களுடைய ஆசை பேரன்பு. இங்கேயும் யசோதாம்மா தான் வெவ்வேறு சொரூபங்கள்ல அந்த கிருஷ்ணாகுட்டியை கொஞ்சக்கூடிய அழகு.
எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டான ஒரு பொம்மை. என்னுடைய ஹிந்தி மிஸ் ராதா மிஸ்னு பேர். அவங்க என்னுடைய பிரம்மாண்ட கொலுவுக்கு கிஃப்டாக கொடுத்த பழங்காலத்து பொம்மை. பின்னல் ஜடையை பிடிச்சு இழுக்கக்கூடிய குறும்புக்கார கண்ணனை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஜெயிலில் வசுதேவர் தூக்கிட்டு அந்த ஜெயிலை விட்டு கிளம்ப புறப்பட்டு போகக்கூடிய அந்த காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ அருமையாக யசோதாம்மா குட்டி கிருஷ்ணருக்கு பால் கொடுக்கக்கூடிய அற்புத காட்சி. இங்கேயும் கிருஷ்ணர் லட்டு கோபாலா வந்திருக்காரு. சென்னை பூஜா சென்டர் எனக்கு அன்போட இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி பரிசாக கொடுத்து விட்டது. நம்மாழ்வார் பக்கத்துல கிருஷ்ணா குட்டி எட்டி பார்க்கக்கூடிய சொரூபம். இந்த மாதிரி நிறைய கிருஷ்ண சொரூபங்கள் ஆழ்வார்களோட வச்சிருக்கேன். சாம்பிளுக்கு ஒரு ஆழ்வாராவது இருக்கணும்னு சொல்லிட்டு வச்சு ஆண்டாளையும் இங்க ஆராதிச்சிருக்கேன். இங்க மாட்டுக்கு முன்னாடி யசோதாம்மா பால் கறந்துட்டு இருக்கும்போது ஆயர்குல பெண்ணுன்னு நினைக்கிறேன், அவங்க முதுகு பின்னாடி வந்து கட்டிக்கக்கூடிய காட்சி. தாமரை மேல அப்படி தவழ்ந்துட்டு இருக்கிற ஒரு அழகான காட்சி. இத்தினூண்டு பொம்மையா இருந்தா கூட அதுல அந்த தாமரை, கிருஷ்ணாகுட்டி, தடாகம் எல்லாமே அழகா தெரியும். மொட்டுக்களோட இருக்கக்கூடிய தாமரை. கிருஷ்ணர் வெண்ணெய் பானைக்குள்ள கை விட்டுட்டு இருக்கிற காட்சி. இங்கே நாரை வதம் செய்யக்கூடிய காட்சி. இங்கே வெண்ணெய் பானையை உருட்டி விட்டு முகத்துல இருக்கிற சிரிப்பு, அந்த புன்னகை, கேலி, அது எல்லாமே இதுல பார்க்க முடியும். வசுதேவர் குழந்தைய தலைமேல தூக்கி பரம்பொருளை தாங்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர். அந்த பாம்பு கொடை பிடிக்குது பாருங்க, அது ஒரு அற்புத காட்சி. உரல்ல கட்டி போட்டு யசோதா அம்மா பேசிட்டு இருக்காங்க. கிருஷ்ணருடைய மாமா கம்சன் வதம் செய்யப்படக்கூடிய ஒரு காட்சி. கிருஷ்ணர் வந்து அவருடைய கை கால்லாம் கம்சன் மேல படுறதுக்கு கூட கம்சனுக்கு ஒரு பெரும் பாக்கியம் இருந்திருக்கு. இங்கே கிருஷ்ணருடைய பராக்கிரமத்தை காட்டக்கூடிய வகையில பலராமரும் கிருஷ்ணரும் சேர்ந்து மல்லர்களோடு போட்டி போடக்கூடிய மல்யுத்தம் செய்யக்கூடிய காட்சி தான் நீங்க பாக்குறீங்க. குசேலருக்கும் கிருஷ்ணருக்குமான நட்பு அளவில் விவரிக்க முடியாத ஒரு நட்பு. நட்புன்னா உதாரணமா நம்ம துரியோதனன் கர்ணன், கிருஷ்ணர் குசேலர்னு இப்படி வரிசைப்படுத்தலாம். அதுல குசேலருக்கும் கிருஷ்ணருக்குமான நட்பை தான் பார்க்கிறோம். இங்க யசோதாம்மா குட்டி கிருஷ்ணரை தன்னுடைய காலில் வச்சு கொஞ்சி விளையாடிட்டு இருக்காங்க. எல்லா அம்மாவும் செய்யக்கூடியது தான். இன்னைக்கு ஒவ்வொரு அம்மாவும் தன்னை ஒரு யசோதாவா பாவிச்சுக்க முடியுங்கிறது தான் கிருஷ்ண ஜெயந்தியில நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம்.
ராதையும் கிருஷ்ணரும் இடுப்புல பானையோட இருக்கக்கூடிய அந்த காட்சி தான் ராதையோட பார்க்குறீங்க. இந்த கிருஷ்ணர் வித்தியாசமான வண்ணத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணராக இருப்பார். இங்கே மாடு முன்னாடி அந்த கன்று குட்டியாக நானான்னு போட்டி போடக்கூடிய கிருஷ்ணர் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டா போட்டி, அம்மா பசுட்டேருந்து யார் வந்து பாலை குடிக்கிறது அப்படிங்கிறது. இந்த குட்டி கிருஷ்ணர் முன்னாடி அழகாக தவழ்ந்து வர்றாரு. இங்கே பூரி ஜெகநாதர் பலராமர் சுபத்ராவோடு இருக்கக்கூடிய காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. கிருஷ்ணர்னாலே துளசி, துளசி தோட்டத்துக்கு நடுவில் அவர் இருக்கிற ஒரு பாவனையில் இங்கே துளசி வச்சு அதுக்கு முன்னாடி கிருஷ்ணா குட்டியும் ஆண்டாலும் தவழக்கூடிய காட்சி வச்சுருக்கோம். வெண்ணப்பானையோட கிருஷ்ணர் நின்றுட்டு இருக்கிற அழகையும் நீங்கள் பார்க்குறீங்க. என்கிட்ட இருக்கிற ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டெரகோட்டா சிலை தான் நீங்கள் பார்க்குற இந்த கிருஷ்ணர். கிருஷ்ணர் மெய்மறந்து புல்லாங்குழல் இசைக்க பக்கத்தில் ராதா மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்று கேட்பாங்க. மயில் இங்கே தோகை விரித்து அப்படி ஒரு அழகு. இந்த டெரகோட்டா ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக இருக்கும் இந்த சிலை. எப்போதும் நீல வண்ணத்தில் இருக்கிறவர் ராமர் கலரில் இருப்பார் இந்த கிருஷ்ணர். ஒரு வித்தியாசமான சிலை. இது ஒரு அழகான கட் அவுட். ஒரு சமயம் நாங்கள் ஊஞ்சலில் அழகாக கிருஷ்ணரும் ராதையும் டான்ஸ் பண்ணணும், அதாவது ஊஞ்சல் ஆடணும் அப்படின்னு சொல்லி ஒரு சமயம் நாங்கள் ஒரு தீமாக வச்சுருந்தோம். அந்த கட் அவுட் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே ஒரு கிருஷ்ணர், தசாவதார கிருஷ்ணரையும் கொண்டு வந்து கண்ணனா இங்கே வச்சாச்சு. இதுதான் ஓவரால் வியூவாக எங்கள் வீட்டு கார் பார்க்கில் எப்போதும் கொலு பொம்மைகளை வரிசையாக படிகளில் வச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த முறை இந்த இடம் கோகுலமாக மாறி இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம கிருஷ்ணரை வெவ்வேறு ஸ்வரூபங்களில் தரிசிச்சுட்டே இருக்கலாம். இது வந்து இப்போதைக்கு 1/4 ஆஃப் the house தான் இப்போ முடிச்சிருக்கோம். ஸோ இன்னும் நிறைய நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது ஒரு பெரிய லாங் வீடியோவாக இருந்தாலும் கிருஷ்ணமயமாக இருக்கக்கூடிய இந்த சொரூபங்களை பார்த்து மகிழக்கூடிய இந்த ஒரு நிலை பக்தி பரவச நிலையாக உங்களுக்குள்ளே இருக்கும்னு நான் பரிபூரணமாக நம்புகிறேன். வாங்க தொடர்ந்து பயணிக்கலாம். பிள்ளையார் வீடு, கொலு வீடு, வாங்க வீட்டுக்குள்ளே நம்ம போகலாம். வரவேற்பு பெண்கள் இங்கே நான் மட்டும் இல்லை, என்னோட 2 பேர் இணைஞ்சுக்கிறாங்க. அவங்க உங்களை வாங்க வாங்கன்னு வரவேற்கிறாங்க. வாசல் படியெல்லாம் கிருஷ்ணமயமாக இருக்கிற மாதிரி இந்த பக்கம் வெண்ணத்தாழி கிருஷ்ணர், இந்த பக்கம் லட்டு கோபால், இந்த பக்கம் நின்ற திருமேனியில் இடுப்பில் கை வச்சுக்கிட்டு மாப்பிள்ளை கிருஷ்ணர், அப்படி வெவ்வேறு சொரூபங்கள் பார்க்குறோம். இங்கே சம்மோகன கிருஷ்ணரையும் தரிசனம் பண்ணிக்கோங்க. கிருஷ்ணரும் ஆண்டாலும் பாதி பாதியாக இருக்கக்கூடிய சொரூபத்தையும் நீங்கள் பார்க்குறீங்க.
ஒவ்வொரு முறையும் கிருஷ்ணர் பாதம் வந்து நீல கலரில் போடுவேன். இந்த முறை மருதாணி இட்ட கால்களோடு அவர் வர்ற மாதிரி சிவப்பு நிறத்தில் கால் போட்டு, என்னோட தம்பி ஒய்ஃப் வந்திருந்தா அவ பச்சரிசி மாக்கோலம் சாஸ்திரத்துக்காக அதுலேயும் கால்கள் போட்டிருக்கா. ஆண்டாள் விளக்கு இங்கே வச்சுருக்கேன். துளசி மாதாவை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அழகாக இருப்பாங்க. இந்த சிலை எங்கே வாங்குனீங்க எங்கே வாங்குனீங்க நிறைய பேர் கேட்பாங்க. இங்கே ரங்கனும் மடியில் படுக்க வச்சபடி அழகாக ஆண்டாள் தாயார் அமர்ந்திருக்காங்க. இந்த பக்கம் யானைகள்லாம் வாரணமாயிரத்தை நினைவூட்டுற வகையில் யானைகளை வச்சுருக்கேன். இங்கே ருக்மிணிக்கு அழகாக கிருஷ்ணர் சிகை அலங்காரம் செஞ்சு விடக்கூடிய காட்சி பார்க்குறீங்க. ருக்மிணின்னு நினச்சா ருக்மிணி, ராதைன்னு நினச்சா ராதை, ஆண்டாள்னு நினச்சா ஆண்டாள். இந்த பக்கம் அழகாக போன வருஷம் நாங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு ஏற்பாடு பண்ண Radhekrishna தான் நீங்கள் பார்க்குறீங்க. தலை அலங்காரம் பண்ணி அவர் வந்து தன்னுடைய அந்த பிரியத்தை காட்டுற வகையில் அவங்க கண்ணாடியில் தன்னுடைய முக அழகை தரிசனம் பண்ணுற வகையில் இருக்கும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணர் பின்னாடி வச்சு அவருடைய முகம் அந்த கண்ணாடியில் தெரியும். அந்த மாதிரி தான் அரேஞ்ச்மெண்ட்டு. பட் இங்கே அந்த மாதிரி வச்சா ஒருத்தர் முகம் மறையும். அதனால் நான் இப்படி பக்கத்து பக்கத்தில் கான்செப்ட் அதுதான், ஆனால் பக்கத்து பக்கத்தில் வச்சு காட்டியிருக்கேன். அவர் வந்து ஜடையை வந்து இப்படி பிடிச்சி இந்த பக்கம் அப்படி இழுக்கிற மாதிரி ஒரு காட்சி தான் இங்கே இப்போ பார்க்குறீங்க. கிருஷ்ணரை க்ளோஸ்அப்பில் பார்க்குறீங்க. சந்தன காப்பில் ஒரு மனுஷன் உட்கார்ந்துருக்கிற மாதிரியே அவ்வளவு பெரிய சொரூபமாக பட்டும் பீதாம்பரமும் அணிந்தபடி அழகாக அவர் அங்கவஸ்திரம்லாம் போட்டுட்டு அருமையாக உட்காந்துருப்பார். இந்த பக்கம் ராதை அழகாக அமர்ந்திருப்பாங்க. கண்ணாடி கையில் வச்சுருப்பாங்க. அவங்களுடைய கண் அழகு, அவங்களுடைய தலையில் பின்னல் அழகு, அவங்க கழுத்தில் அணிஞ்சிருக்க மாலை நகைகள்னு எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். கிருஷ்ணர்னாலே துளசி இல்லாமல் கிருஷ்ணர் எப்படி? துளசி மாடத்துக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை இங்கே செலுத்தப்பட்டிருக்கு. இந்த குட்டி குட்டி குழந்தைகள் எல்லாம் எனக்கு பிரபஞ்சன் அனுப்புன கிஃப்ட்டு. ஸோ கிருஷ்ணரோட எல்லா குழந்தைகளும் விளையாடிட்டு இருக்கிற மாதிரி அந்த குட்டி கிருஷ்ணா குட்டியும் சென்டரில் இருக்கிற மாதிரி அழகாக அந்த குழந்தைகளை அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இங்கே லட்டு கோபால் பார்க்குறீங்க. லட்டு கோபாலுடைய அந்த டர்பனாக இருக்கட்டும், அவருடைய முகத்தில் பண்ணியிருக்கிற மேக்கப்லேருந்து அவருடைய ட்ரெஸ்ஸிங், அந்த வெல்வெட்டு துணியெல்லாம் ரொம்ப அழகாக அலங்காரமாக இருப்பார் இந்த லட்டு கோபால். மேலே வந்தீங்கன்னா ஆலிலை கிருஷ்ணர். நம்ம வீட்டு குழந்தைகள்லாம் எப்படி கால் எடுத்து வாயில் வச்சு விளையாடுமோ அதே ஸ்வரூபம். பெருமாளுடைய திருவடிகளை எல்லாரும் பார்க்குறாங்களே, அந்த திருவடியில் என்னதான் சுவை இருக்குது அப்படின்னு கிருஷ்ணர் தன்னுடைய திருவடியை தானே சுவைத்து பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு தாத்பரியம் தான் இதில் சொல்லுவாங்க.
இங்கே தவழ்ந்து வரக்கூடிய கிருஷ்ணர், அந்த வெண்ணப்பானை அங்கே இருந்ததுன்னா, ஆயர்குலம்ங்கிறது செழுமையான இடம் இல்லையா, நிறைய பசுமாடுகள் கன்றுகள்னு அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் பானைகள் நிறையா இருக்கும். பானை நிறைய தயிர், பால், வெண்ணெய்னு அதை எடுக்கிறதுக்காக அவர் தவழ்ந்து வரக்கூடிய ஒரு பெரிய கிருஷ்ணரை தான் பார்க்குறீங்க. பெரிய கிருஷ்ணருங்கிறது பொம்மையோட சைஸ் தான், ஆனால் அவர் குழந்தை கிருஷ்ணர். இங்கே பாண்டவ தூத பெருமாளா ஒரு பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாண்டவர்களுக்கு சாதகமாக தூது போன பெருமாள் அப்படிங்கிறதுனால பாண்டவ தூத பெருமாளை இங்கே திரௌபதியை மனசில் வச்சு இங்கே வச்சுருக்கேன். இந்த கிருஷ்ணர் ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக இருப்பார். இது ஒரு விளக்கேற்றி வைக்கக்கூடிய அளவில் ஒரு அழகான கிருஷ்ணர். இந்த பக்கமும் ஒரு பீங்கானில் இருக்கிற குட்டி கிருஷ்ணர். தாமரை பூ, அது வந்து கொடுத்து வச்ச ஒரு பூன்னு சொல்லணும். அந்த மலருக்கு எப்போதுமே ஒரு குடுப்பினை, சரஸ்வதியாக இருக்கட்டும், மகாலட்சுமி தாயாராக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து தாமரை பூவில், இன்னும் முருகப்பெருமானை கூட தாமரை தான் முதல்ல ஏந்துது. அப்படி தாமரை பூக்கு எப்போதுமே ஒரு குடுப்பினை. அந்த மாதிரி தாமரை பூ மேலே அழகாக அந்த பீடத்தில் குருவாயூரப்பன் தான் நின்றுட்டுருக்காரு. இப்போ நான் சமீபத்தில் குருவாயூர் தேவஸ்தானத்துலேருந்து வாங்கினது. ரொம்ப அழகாக அந்த முகம் வந்து அவ்வளோ தெளிவாக கையில் வெண்ணெய் வச்சுக்கிட்டு, இந்த ட்ரெஸ்ஸிங்கெல்லாம் ரொம்ப கிடையாது, ஆனால் நகைகள் மட்டும் நிறைய போட்டிருப்பார். அலங்கார பிரியர், கையில் அந்த புல்லாங்குழலை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே ஆண்டாள் கிருஷ்ணரை அணைச்சிட்டு இருக்காங்க. எப்போதும் கிருஷ்ணருடைய நினைவிலேயே இருக்காங்கன்றத வெளிப்படுத்துகிற ஒரு சிலை தான் பார்க்குறீங்க. நிறைய அனிமேட்டட் பிக்சர்ஸ் எல்லாம் வரைகிறாங்க இல்லையா, அதிலிருந்து ஒரு பொம்மை தயாரிக்கப்பட்டது தான் இந்த ஆண்டாள் சிலை. ஆண்டாளுடைய ப்ராப்பர்ட்டின்னு பக்கத்துலேயே பூக்கூடை இருக்கும், கிளி இருக்கும், அவங்களுடைய கொண்டை அழகு, குட்டி பாப்பாவாக இருப்பாங்க இந்த ஆண்டாள். சங்கு சக்கர விளக்குகள் பக்கத்தில் வச்சிருக்கேன். கிருஷ்ணர் பாருங்க, ராஜா மாதிரி படுத்துட்டு இருப்பாரு. அப்படியே ஒண்ணுமே தெரியாதவர் மாதிரி அவருடைய கண்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே அந்த மகாபாரத ஸ்டோரி தெரியும் இல்லையா, அர்ஜுனனும் துரியோதனனும் ஒரே நேரத்தில் அவரை பார்க்க வர்ற அந்த காட்சியில தான் இப்படி படுத்துட்டு இருப்பாரு. பக்கத்தில் கோபியரெல்லாம் நீங்கள் தரிசனம் பண்ணுறீங்க. வெவ்வேறு விதத்தில் ஆனந்தமாக நடனமாடக்கூடிய கோபியருடைய தரிசனம். இப்போ கிருஷ்ணா குட்டியினுடைய தரிசனம் பார்க்குறீங்க. சந்தன காப்பில் இந்த வருஷம் உருவாக்கப்பட்ட கிருஷ்ணர். இவர் காதுகளையும் கண்களையும் மூடின மாதிரி இருப்பார். ஆனால் இங்கே சந்தன காப்பில் கண்களை மூடின மாதிரி பண்ணால் அந்த அளவுக்கு அழகு இருக்காது அப்படிங்கிறதுனால நான் வந்து கண்கள் திறந்திருக்கிற மாதிரி பண்ணி கொடுக்க சொன்னேன். ஸோ காதுகளையும் கண்களையும் மூடி அவருக்குள்ள அவர் ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடிய அதாவது சந்தோஷங்கிறது நம்ம மனசுல தான் இருக்குது அப்படிங்கிறத பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சிலை தான் இந்த சிலை. அதில் காதுகளை மூடுறது, சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு பரவச நிலையை அடையிறது தான் அந்த என்லைட்டன்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு தாத்பரியத்தை மனசில் வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு கூத்தனாக இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணரை தான் நீங்கள் பார்க்குறீங்க. கிருஷ்ணர் விளக்கு வச்சுருக்கேன். இங்கே ஒரு யானை இருக்கு இல்லையா, யானையினுடைய உடம்பு ஃபுல்லாக கோபிகாஸ் இருப்பாங்க. இதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, கோபியரெல்லாம் விட்டு மதுராவுக்கு வந்து கிருஷ்ணர் ஆட்சியில் அமர்ந்த பிறகு கூட நான் வலம் வரக்கூடிய பட்டத்து யானை அப்படிங்கிறது கோபியரினுடைய நினைவாக அவங்களுடைய சுரூபமாக தான் இருக்கும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறாரு. ஸோ கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல கோபிகாஸ் கண்டிப்பாக இருப்பாங்கன்றது கிருஷ்ண பக்தியில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த உடம்பு பூரா அந்த யானையினுடைய முழு தோற்றத்திலையும் கோபிகாஸ் ஃபுல்லாக நிறைஞ்சிருப்பாங்க. கிருஷ்ணர் அழகாக அந்த குருமணியை வச்சு விளையாடுற அந்த காட்சி, குன்றின் மணியை வச்சு விளையாடக்கூடிய காட்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நம்ம வசுதேவரை தரிசனம் பண்ணிக்கிறோம். கிருஷ்ண பரமாத்மாவுடைய தந்தை, பரம்பொருளோட தந்தை அப்படிங்கிற ஸ்தானத்தில் மிகப்பெரிய மரியாதை நம்ம வசுதேவருக்கு கொடுக்கணும். அவர் தலைமையில சுமக்கக்கூடிய அந்த கூடையில கிருஷ்ணா குட்டி படுத்துட்டு இருக்கிறத பார்க்குறீங்க. அவ்வளவு குறும்பும் சேட்டையும் நிறைந்த முகமா இருக்கிறது. காலத்துக்கு வாயில வச்சுட்டு அப்படி இருக்கக்கூடிய கிருஷ்ணா குட்டியையும் சந்தன காப்புலையே பண்ணியிருக்கோம். ஆனந்தமான குட்டி குழந்தையாகவும் நடனமாடக்கூடியவராகவும் இரண்டு சொரூபங்களில் சந்தன காப்புல இந்த வருஷம் புதுமையாக பண்ணியிருக்கோம். இங்கே மலர்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே சம்பங்கி, சாமந்தி, துளசி, மருதாணி பூ, இந்த பக்கம் தாமரை, நிறைய பழங்கள். அடுத்து கிருஷ்ணருக்கு உகந்த பட்சணங்கள் எல்லாம் வரிசையாக வச்சுருக்கேன். வெள்ளைச்சீடை, உப்பு சீடை, முறுக்கு, அவல், பால், தயிர், வெண்ணெய் அப்படின்னு எல்லா ஐட்டம்ஸும், அவல் மெயினாக அதெல்லாம் வச்சு இங்கே கிருஷ்ணா குட்டிக்கான அலங்காரங்கள் பண்ணி குட்டி பாப்பா கிருஷ்ணர் படுத்துட்ருக்கிற அந்த அழகான காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே தொட்டில் ஆடக்கூடிய காட்சி. இந்த குட்டி கிருஷ்ணர் நவீன் எனக்கு வாங்கி கொடுத்தது. இது குருஷேத்திரத்துலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்த அந்த மண் இங்கே வச்சுருக்கேன். ஒவ்வொரு முறையும் வழிபாட்டில் வைக்கிறது தான். இந்த பக்கம் காமதேனு பசு, பசுமாடு அப்படின்னாலே கிருஷ்ணர் ஞாபகம் வர்றாரு. கிருஷ்ணரும் பசுமாட்டையும் பிரிக்கவே முடியாது. உயர்ந்த புண்ணிய பசு அப்படின்னு காமதேனு மகாலட்சுமி ஸ்வரூபமாக வச்சுருக்கேன். மகாலட்சுமி விளக்குகள். இந்த பக்கம் கிருஷ்ணரும் ஆண்டாலும் இப்படி அழகாக தோளில் கையை போட்டு அருமையாக நிற்கிறாங்க. இந்த பக்கம் ராதையும் கிருஷ்ணரும் இருக்கக்கூடிய காட்சி பார்க்குறீங்க.
இங்கே அழகாக ஊஞ்சல்ல Radhekrishna அப்படி இந்த பக்கம் குட்டி குழந்தையா ஜூலால ஆடிட்டுருக்காரு. பானைகள்லாம் வச்சுருக்கேன், மயில்கள்லாம் பக்கத்தில் அலங்காரமாக வச்சு இப்போ நம்ம கிருஷ்ண பரமாத்மாவுடைய திவ்ய தரிசனம் பார்க்க போகிறோம். துளசி மாலையெல்லாம் போட்டு அதெல்லாம் வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுனால என் கையால் நான் மாலை கட்டி போடணும்னு சொல்லி இங்கே போட்டிருக்கேன். அவர் கொஞ்சம் திரும்பி அந்த பக்கம் பார்க்குறாரு. ஏன்னா கிருஷ்ணரும் ராதையும் இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்கள பார்க்கணுன்னு அந்த பக்கமாக பார்த்துட்ருக்காரு அவர். ரொம்ப அழகாக அவருடைய காட்சியை பார்க்குறீங்க. சந்தன குங்குமம் இனிமேல் தான் வைக்க போகிறேன். இங்கே நான் அவார்டு வாங்கினேன், கொலு அவார்டு சிலையை தான் இங்கே வச்சுருக்கேன். அவருக்கும் துளசி மாலை, தாமரைப்பூ மாலையெல்லாம் போட்டிருக்கேன். இங்கே எங்கள் வீட்டு பிள்ளையார் அருமையாக நர்த்தன கணபதியாக ஆனந்தமாக இருக்கார். இந்த பக்கமும் குழலூதக்கூடிய பிள்ளையார் நீங்கள் பார்க்குறீங்க. கிருஷ்ணஸ்வரூபமாகவே மயில் பீலிலாம் வச்சுக்கிட்டு அழகாக அவர் இருப்பார். இந்த பக்கம் பாமா ருக்மணியோட கிருஷ்ணர் இருக்கக்கூடிய அந்த காட்சி. பிள்ளையார் விளக்குகள்லாம் இனிமே தான் ஏற்றணும். இதுதான் நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தினுடைய கிருஷ்ண ஜெயந்தி அரேஞ்ச்மெண்ட்ஸ். அழகான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படிலாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துருக்கீங்க. இது பின்னாடி Nandini மட்டும் பண்ணலை, நிறைய பேருடைய உழைப்பு. என்னுடைய ஆர்டிஸ்ட் ஐயப்பன் அவர்கள் பிரத்யேகமாக வந்து உதவி பண்ணியிருக்காரு. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய உதவியோடு தான் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு செட்டப் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த செட்டப்பை மட்டும் அழகாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணது என்னென்னா, கிருஷ்ண ஸ்வரூபங்கள் என்னென்னலாம் மனசில் நான் எண்ணங்களோடு அதை வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நான் Nandhini's வைப்ஸில் இதை செப்பரேட் வீடியோவாக கொடுக்குறேன். Aanmeegaalai சேனலில் பூஜா வீடியோஸ் அண்டு வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டங்களில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கிருஷ்ண ஜெயந்தி விழா எல்லாருக்கும் எல்லா விதமான சுபிட்சத்தையும் கொடுத்து உலக உயிர்கள் அத்தனையும் நன்மை பெறணும் அப்படின்னு பரம்பொருளாகிய கிருஷ்ண பரமாத்மாவை நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி.